புதுக்கோட்டையில் பிரபல ரவுடி துரை என்கிற துரைசாமி போலீசாரால் என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் அடுத்தடுத்து வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த என்கவுண்டர் குறித்து துரையின் உறவினர்கள் பகீர் குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். என்னதான் நடந்தது?
என் தம்பியை ஏன் சுட்டாங்க? என் தம்பி கேஸ் இருந்தா அத்தனை கேஸ் இப்பதான் உள்ள தள்ளிட்டு வந்தேன். உள்ள இருந்தது இப்பதான் வந்தேன். வந்து ஒரு இருபது நாள் கூட இல்லை.
எனக்கு நீதி கிடைக்கணும் சார். என் தம்பி எங்களுக்கு வேணும் சார். என் தம்பி எங்களுக்கு குலதெய்வம் சார்.
என் பத்து பேத்துக்கு உயிர் கொடுத்த மாய என் சாமி, என் தெய்வம் கொண்டு போட்டாங்களே. என் குடும்பத்துக்கு பதில் சொல்லுங்க.
திருச்சி எம்ஜிஆர் நகர் பகுதியைச் சேர்ந்தவர் ரவுடி துரை என்கிற துரைசாமி. இவர் மீது ஐந்து கொலை வழக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட பிற வழக்குகளும் உள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இளவரசன் என்ற ரவுடி வெட்டி கொலை செய்யப்பட்ட வழக்கில் துரைசாமி முக்கிய குற்றவாளி என கூறப்படுகிறது. இந்நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் ஆலங்குடி தாலுகா திருவரங்குளம் காட்டுப்பகுதியில் ஒருவர் அருவாள் மற்றும் பயங்கர ஆயுதங்களுடன் சுற்றித் திரிவதாக ஆலங்குடி போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்துள்ளது. இது குறித்து தகவல் அறிந்த ஆலங்குடி காவல் நிலைய இன்ஸ்பெக்டர் முத்தையன் தலைமையில் உதவி ஆய்வாளர் மகாலிங்கம் உள்பட நான்கு போலீசார் திருவரங்குளம் காட்டுப்பகுதிக்குள் சென்று தேடுதல் வேட்டை நடத்தினர். அப்போது போலீசாரை பார்த்த ரவுடி துரைசாமி தான் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தியை எடுத்து காவல் உதவி ஆய்வாளர் மகாலிங்கத்தை வெட்டியதாக கூறப்படுகிறது. இதில் மகாலிங்கத்திற்கு கையில் வெட்டுக்காயம் ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து துரைசாமி போலீசாரை தாக்கிவிட்டு தப்ப முயன்ற போது போலீசார் முதல் ரவுண்டு எச்சரிக்கையாக சுட்டனர். அதையும் மீறி அவர் மேலும் போலீசாரை தாக்க முற்பட்டதால் அடுத்த இரண்டு ரவுண்ட் துரைசாமி மீது போலீசார் சுட்டதில் அவர் சம்பவ இடத்திலேயே இரத்த வெள்ளத்தில் உயிரிழந்தார். இதையடுத்து சுட்டுக் கொல்லப்பட்ட பிரபல ரவுடி துரைசாமியின் உடலை போலீசார் கைப்பற்றி புதுக்கோட்டை அரசு மருத்துவமனை மருத்துவக் கல்லூரிக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். இந்நிலையில் பிரபல ரவுடி துரைசாமி காட்டுப்பகுதியில் மறைத்து வைத்திருந்த பட்டாக்கத்தி, நாட்டு துப்பாக்கி, பெட்ரோல் குண்டுகள் உள்ளிட்டவைகளை போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். இந்த சூழலில் துரை என்கவுண்டர் குறித்து உறவினர்கள் பல திடுக்கிடும் தகவல்களை தெரிவித்துள்ளனர். துரைசாமியை போலீசார் வேண்டுமென்றே கொன்றுவிட்டார்கள் என அவரது தாய் மற்றும் சகோதரிகள் கண்ணீர் மல்க பேட்டியளித்துள்ளனர்.
என் தம்பி தப்பு செஞ்சான், தப்பு செஞ்சானா எல்லாரும் தப்பு செஞ்சவன போல பிடிச்சிருவாங்களா? எல்லாரும் பிடிச்சிருவாங்களா ஐயா? நாங்களும் பத்து பத்து திருந்தி வாழணும் தானே அவன் கையெழுத்து போட்டேன். இப்ப அவனையும் சுட்டு போட்டாங்களா ஐயா? நாங்க என்ன பண்றது? இப்படியா என் குடும்ப சித்திரவதை பண்ணி திருச்சி திருச்சி பெரிய ஆஸ்பத்திரி பின்னாடி தான் என் வீடு. என் வீட்டுல பதி பதினாறு வயசுல இருந்து அவனுக்கு கேஸ் இருக்குன்னு சொல்லி படுத்திருந்தவனை படுத்திருந்தவனை போய் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் கேஸ் போட்டு அவனை உள்ள இல்லதுமாக்கி அவனை ரவுடி ஆக்குறதா போலீஸ்காரங்க தான். அவனை ரவுடி ஆக்குறதா போலீஸ்காரங்க தான். இப்படியே கேஸை போட்டு போட்டு நாலு கொலை வழக்கு, ஆறு ஏழு அவங்கள பிட்டப் கேஸை போடுறது, செயின் பறிமுதல் செய்யறது, கார் எடுத்துக்கிறது, அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு லட்சம் பத்து லட்சம் அவன்கிட்ட கேட்கறது, எல்லாம் வாங்கி தின்னுபிட்டு இப்ப மறுபடியும் இப்படி சொல்றாங்க.
ஏற்கனவே சுட்டு
அதுதான் சுட்டு பிடிச்சதுதான். இப்படி இந்த வாரம் வாரண்ட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போகிற மாதிரி கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டில் இருந்தவனை தூங்கி எந்திரிச்சு கூட்டிகிட்டு போய் சுட்டுட்டாங்க. அதோட சரி என் பிள்ளை இப்போ திருந்தி கையெழுத்து போடுவோம், வாய்தாக்கு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு என் மகனை கூட்டிகிட்டு போய் வாப்பா கோயம்புத்தூருக்கு போய் வாய்தாக்கு போயிட்டு வருவோம்னு ரெண்டு பேரும் போயிட்டு வந்தாங்க. இப்படி சொல்கிறாங்களே, நாங்கள் என்ன செய்யறது, நாங்கள் என்ன பண்ண முடியும் சொல்லு. என் தம்பியை ஏன் சுட்டாங்க? என் தம்பி கேஸ் இருந்தா அத்தனை கேஸ் இப்போதான் உள்ளே தள்ளிட்டு வந்தேன். உள்ளே இருந்தது இப்போதான் வந்தேன். வந்து ஒரு இருபது நாள் கூட இல்லை, இருபது நாள் கூட இல்லையா வந்து இருந்து சரி கேஸை போய் அட்டன் மதுரை ஜெயிலில் மதுரை ஜெயிலில் இருந்தாப்புல இப்போ தான் வந்து இரு இருபது நாள் இருக்கும். அவன் எங்கள் அப்பா செத்தது கூட வரலையா, போலீஸ்காரங்க வந்து பிடிச்சிருவாங்கன்னு வரலை. அப்புறம் மறுபடியும் ஏதோ தெரிஞ்சு எங்ககிட்ட தாக்கல் பண்ணி சரி வருத்தப்படாதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னான். இப்போ இப்போ கோயம்புத்தூர் போய் நானும் சரி வாழணும், கேஸ் இருந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப போலீஸ்காரங்க பண்ணுறாங்களேன்னு நானே வாரேன் அப்படின்னு இந்த போலீஸ்காரங்க தான் உடந்தேன். போலீஸ்காரங்க தான் கூப்பிட்டு கொண்டுட்டாங்க. அவன் வா நீ வா, நான் வந்து நான் இது பண்ணுறேன், உனக்கு நான் காசு தரேன், இது பண்ணுறேன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய் கொண்டு விட்டாங்க. இப்போ
எனக்கு நியாயம் கிடைக்காம நாங்கள் போக மாட்டோம். என் மயனை கோயம்புத்தூருக்கு போன மயனை இங்கே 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 கொண்டு வந்தாங்க. அதுக்கு சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள். ஆ, நேற்று சாயந்தரம் என்கிட்ட பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன். காலையில் போகாதப்பாங்கிறேன். நான் போயிட்டு வாரமான்னு போன மயனை சுட்டு பணமாக்கி வச்சுருந்தாங்கன்னு என்னங்கய்யா நியாயம்? எங்களை பத்து உயிரியா, பத்து மக்கள் பார்த்தேன் நான். என் மயனை சாமியாக நினச்சேன். என் பத்து பேர்த்துக்கு உயிர் கொடுத்த மயன் என் சாமி, என் தெய்வம் கொண்டு போட்டாங்களே. என் குடும்பத்துக்கு பதில் சொல்லுங்க. என் புருஷன் செத்து பத்து நாள் ஆகுது, தாலி அறுத்து பத்து நாள் ஆகுது. என் பிள்ளை அன்னைக்கு கூட வரல. இன்னைக்கே சுட்டு பணமாக்கி போட்டிருக்காங்க. இதுக்கு நியாயம் கிடைக்கணையா? இல்லை எங்களுக்கு கூட சீமனையை ஊற்றி ரெண்டு பேரும் செத்துருவோம். இதுக்கு பதில் சொல்லி ஆகுங்க. இதை கேட்டு கொடுங்க. இல்லை இந்த ஆட்சியில் இப்படி தான் பண்ண சொன்னாங்களா கண்ண ஆட்சியில்? சொல்லுங்கள் சார்.
நேற்று என்கவுண்டர் செய்யப்பட்ட துரைசாமி தனது அக்கா மகன் பிரதீப் என்ற வெள்ளைசாமியையும் அழைத்துச் சென்றதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் துரைசாமி நேற்று என்கவுண்டர் செய்யப்பட்ட நிலையில் அவருடன் சென்ற அவரது அக்கா மகன் பிரதீப் என்ற வெள்ளைசாமி இதுவரை காணவில்லை என அவரது தாய் கூறியுள்ளார். காவல்துறையிடம் கேட்டால் சரியான பதில் வரவில்லை என்றும் உடனடியாக பிரதீப் என்ற வெள்ளைசாமியின் நிலைமை குறித்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் குடும்பத்தார் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதற்கு நடுவே புதுக்கோட்டை அரசு மருத்துவக் கல்லூரி முன்பு புதுக்கோட்டை தஞ்சாவூர் தேசிய நெடுஞ்சாலையில் துரைசாமியின் என்கவுண்டருக்கு எதிராக உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இந்த என்கவுண்டர் போலியானது என துரைசாமி உறவினர்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.